Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நான்கு எழுத்து சொல். குறிப்பெழுத்து, முதல் எழுத்து வந்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. சூ அப்படிங்கிற எழுத்து தான் அது. இன்னும் ஒரு குறிப்பை சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மீதம் இருக்கக்கூடிய குறிப்புகளை இப்போ நான் சொல்கிறேன். நான்கு எழுத்து சொல், முதல் எழுத்து குறிப்பெழுத்து சூங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. பெட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை தமிழில் இப்படியும் சொல்லலாம். அதாவது நம்ம வெளியூருக்கு பயணங்கள் போகக்கூடிய நேரங்களில், பயணங்கள் செல்லக்கூடிய நேரங்களில் எடுத்துகிட்டு போவோம் இல்லையா பெட்டி, அதை வந்து இந்த மாதிரியும் சொல்லலாம். இது ஒரு ஆங்கில சொல் தான், அதை நம்ம தமிழில் எப்படியும் சொல்லலாம். கண்டுபிடிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.